அனைவருக்கும் வணக்கம். அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படக்கூடிய அத்தனை தேர்வுகளுக்கும் தமிழ் தகுதித் தேர்வு என்பது அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. அந்த தமிழ் தகுதித் தேர்வுக்கான ஒரு பயிற்சி வினாக்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 10ஆம் வகுப்பு புத்தகத்தை எல்லோரும் ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க. ஏன்னா இது வரைக்கும் தமிழ் தகுதித் தேர்வுக்கான பகுதியில் 10ஆம் வகுப்பு தரத்தில் 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து தான் வினாக்களை கேட்டிருக்கிறாங்க. அதில் இன்றைக்கி ஒரு 100 வினாக்களை இயல் 1லேருந்து பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முழுசாக பாருங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இயல் 1ல் ஒரு 100 வினா. முதல் வினா, தென்னவன் மகளே. தென்னவன் மகளே இதில் குறிப்பிடப்படக்கூடிய மன்னவன் யார்? அந்த மன்னன் தென்னவன் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோன்னா பாண்டிய மன்னனை தான் தென்னவன் என்று அழைப்பாங்க. சேர சோழ பாண்டிய பல்லவன். அதில் தென்னவன் மகளே என்பது பாண்டிய மன்னனை தான் தென்னவன் மகளே என்று அழைப்பாங்க. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என பாடியவர் யார் அப்படின்னா கா. சச்சிதானந்தன். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என பாடியவர் கா. சச்சிதானந்தன். தமிழுக்கு கருவூலமாக அமைந்த நூல்கள். தமிழுக்கு கருவூலமாக அமைந்த நூல் எது அப்படின்னா திருக்குறள் மெய்ப்பொருளுரை. தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை பரப்பியவர் யார் அப்படின்னா தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை பரப்பியவர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். பெருஞ்சித்திரனாரின் நூல்களுள் பொருந்தாததை தெரிவு செய்க. பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள் தமிழ்ச்சிட்டு. ஏன்னா தமிழ்ச்சிட்டு என்பது அவருடைய இதழ், நூல் கிடையாது. அதுதான் உங்கள் பொருந்தலை. அடுத்தது, துரைமாணிக்கம் என்னும் இயற்பெயர் கொண்டவர் யார்? துரைமாணிக்கம் பெருஞ்சித்திரனார் தான் துரைமாணிக்கம் என்று அழைப்பாங்க. நல்ல என்னும் அடைமொழி பெற்ற நூல் அப்படின்னா நல்ல குறுந்தொகை. நல்ல குறுந்தொகை. அந்த 8 தொகை நூல்களில் சொல்லும் பொழுது நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏற்றும் களி, அகம்புற இத்திரத்த நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க 8 தொகை நூல். அப்போ நல்ல அப்படின்னா நல்ல குறுந்தொகை என்று அழைக்கக்கூடியது. நாடும் மொழியும் நமது கண்கள் என்று கூறியவர் யாருன்னா பாரதியார் தான். நாடும் மொழியும் நமது கண்கள் என்று பாடியவர் பாரதியார். பொருத்தம் பொறுத்துக்க. அடிவகை. இல்லை அடிவகை அப்படின்னா எதை சொல்லலாம்னா அடிவகையில் தாள், தண்டு, கோல், தூறு இதெல்லாம் அடிவகை தான் சொல்கிறாங்க. அடுத்து கிளை வகை எதை சொல்கிறாங்கன்னா கவை, கொம்பு, சினை, போத்து இதெல்லாம் கிளை வகை. இலை வகைகள்னால் தாள், தோகை, ஓலை, சண்டு இதெல்லாம் இலை வகை. கொழுந்து பார்த்தீங்கன்னாக்கா துளிர், முறி, கொழுந்து, குருத்து இதெல்லாம் வந்து கொழுந்து வகை. பொருத்தி விடையை தேர்க. என்ன பொருத்தமாக இருக்குது அப்படின்னா பூவின் நிலை. பூவின் நிலை எதுனா அரும்பு, போது, மலர், வீ இதெல்லாம் வந்து பூவின் நிலை. பிஞ்சு எதை சொல்லலாம்னா வடு, மூசு, கவ்வை, குறும்பை இதெல்லாம் வந்து பிஞ்சு வகை. குலை எது சொல்லலாம்னா கொத்து, தாறு, கதிர், குரல் இதெல்லாம் வந்து குலை வகை. மணி வகை எதை சொல்லலாம்னா கூலம், பயறு, கடலை, முத்து இதெல்லாம் வந்து மணி வகை. பாவாணர் நூலகத்தை உருவாக்கியவர் யார்? ரா. இளங்குமரனார் அவர்கள். ரா. இளங்குமரனார் அவர்கள். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது அப்படின்னாக்க மலேசியா தான். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது அப்படின்னா மலேசியா. மொழி ஞாயிறு என்று அழைக்கக்கூடியவர் தேவநேய பாவாணர் தான். ஓ ஓதல் வேண்டும். ஓதல் இதில் அளபடை எது அப்படின்னா அளபடை வந்து முதல்ல இருக்கிறது தான். ஓ அப்படிங்கிறது நெடில் குறிலாக அளபெடுத்திருக்கிறது. முதல்ல வரக்கூடியதான் அளபடை. ஒற்றளபடைக்கு உரிய எழுத்துக்கள் எது எதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க நெடில் ஈயில் பாருங்கள் ஆன்சர் இருக்குது. என்னென்ன இருக்குது? எங்கு, இஞ்சி, இந்து, இந்து, இம்மு, இன்னு, இவ்வு, ஈயு, இல்லு, இல்லு. இதான் வந்து ஒற்றளபடைக்குரிய எழுத்துக்களாக இடம்பெற்றிருக்கிறது. பொருந்தி விடையை தேர்க. என்ன பொருத்தமாக இருக்குது? விகுதி பெற்ற தொழில் பெயர் எது அப்படின்னாக்க வாழ்க்கை. வாழ்க்கை, கை விகுதி பெற்ற தொழில் பெயர். அதில் விகுதி இருக்குது வாழ்க்கை. எதிர்மறை தொழில் பெயர் எது அப்படின்னாக்க நடவாமை. நடவாமை, நடக்காத ஒரு நிகழ்வை சொல்லக்கூடியது எதிர்மறை. முதல்நிலை தொழில் பெயர் அப்படின்னாக்க சுடு. முதல்நிலை அப்படின்னா சுடு. முதல்நிலை திரிந்தது கேடு. கேடு அப்படிங்கிறது முதல்நிலை திரிந்த தொழில் பெயராகும். அடுத்து பொருத்தி விடையை தேர்க. தனிமொழி அப்படின்னா கண் சொல்லலாம் தனிமொழி. அதுவே தொடர்மொழிக்கு தொடர்ந்து வந்து பொருள் தரக்கூடியது மலர் சென்றாள். மலர் சென்றாள்.
அடுத்தது பொதுமொழிக்கு அப்படின்னா 8 சொல்லலாம். பொதுமொழிக்கு வந்து பார்த்திங்கனாக்க 8 சொல்லலாம். அளபடைக்கு வந்து பார்த்திங்கனாக்க நீண்டு ஒலிக்கக்கூடியதான் அளபடை. நீண்டு ஒலிக்கக்கூடியதான் அளபடை. சார்பெழுத்துக்கள் மொத்தம் பார்த்திங்கனாக்க 10 சொல்லலாம். சார்பெழுத்துக்கள் மொத்தம் 10. சண்முக சுந்தரம் என்னும் இயற்பெயர் கொண்டவர் யார்? தமிழ் அழகனார். தமிழ் அழகனார் தான் சண்முக சுந்தரம். தமிழ் அழகனார் சண்முக சுந்தரம். தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் என்னும் அடியில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சிறுமலை என்னும் ஊர் குறிப்பிடக்கூடிய காப்பியம். சிறுமலை என்பது எங்கே இடம்பெற்றிருக்கிறது? சிலப்பதிகாரத்தில். பின்வருவனவற்றுள் பொதுமொழியை தெரிவு செய்க. பொதுமொழி அப்படின்னா அது வேங்கை சொல்லலாம். மெத்த அணிகலன் என்னும் தொடரில் தமிழ் அழகனார் குறிப்பிடுவது வணிக கப்பல்களும் ஐம்பெருங்காப்பியங்களும் ஆகும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இதில் இடம்பெறக்கூடிய அடிகோடிட்ட பகுதி எது அப்படின்னா சருகும் சண்டும் சொல்லலாம். சருகும் சண்டும். என் தமிழ் நா என்பதை பிரித்தால் எப்படி பிரிக்கலாம்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா அப்படின்னு பிரிக்கலாம். கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொழில் பெயர் வினையால் அணையும் பெயர். கேட்டவர் அருவிகுதி வரக்கூடியதெல்லாம் கேட்டவர். கேட்டவர் அதில் தொழில் பெயர். தொழில் பெயர் அப்படின்னா பாடல் சொல்லலாம். வினையால் அணையும் பெயர் வந்து கேட்டவர். பாடல் வினையால் அணையும் பெயர். பாடல் தொழில் பெயர். கேட்டவர் என்பது வினையால் அணையும் பெயர். வேர்க்கடலை, மிளகாய், மாங்கொட்டை இதனுடைய பயிர் வகை அப்படின்னு நம்ம எதை சொல்லலாம்னா மணி வகையை சொல்லலாம். மணி வகை. கலைச்சொல் கான்ஸ்டோண்டன் அப்படின்னா மெய்யெழுத்து தான் சொல்கிறாங்க. பொருந்தாத இணை என்னங்க பொருந்தல் அப்படின்னா டிஸ்கஷன் உரையாடல். பொருந்தாத பொருந்தாக பொருந்தாத இணை டிஸ்கஷன் உரையாடல். இது எல்லாமே சரியாக இருக்குது. நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. இதில் எண்ணு பெயர். எண்ணு பெயர் என்ன? 4. குறில் ஆதான் அதுக்கு விடை. வினாவிலேயே விடை இருப்பது போன்ற வினா தொடரை தெரிவு செய்க. குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழ் உண்டா? வினாவிலேயே விடை இருப்பதாக. இப்போ குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழ் உண்டா என்பது.
மலைமுகில் கண்ட மஞ்சை போல கலிகொண்டவர். மலை முகில் கண்ட மஞ்சை போல கலிகொண்டனர். இத்தொடரில் அடிகோடிட்ட சொல் அதே பொருளுடைய வேறு சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகம். முகில்னா மேகம்தான், மஞ்சை அப்படின்னா மயிலை தான் அப்படி சொல்கிறாங்க. உண்டார். உண்டார் இச்சொல்லுக்குரிய வினையால் அணையும் பெயர். உண்டார் அப்படிங்கிறது உண்டவர். அருவிகுதி வந்தால் அது வினையால் அணையும் பெயர். செய்த செயலையும் செய்த நபரையும் சிறப்பித்து சொல்லக்கூடியதான் வினையால் அணையும் பெயர். பொருந்தாத இணை என்ன அங்கே பொருந்தலை அப்படின்னா கல், மேடு, இது எல்லாமே பொருந்தது. முதல்நிலை தொழிற்பெயர் தேர்வு செய்க. முதல்நிலை தொழிற்பெயர் கெடு. முதல்நிலை தொழிற்பெயர் கெடு. பெரும்பாலும் முதல்நிலை தொழிற்பெயர் குறிலாக இருக்கும். தெரிந்தது கொஞ்சம் நெடிலாக நீண்டு ஒலிக்கக்கூடியதாக இருக்கும். கூற்று 1, வினையால் அணையும் பெயர் தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூவிடங்களிலும் வரக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக சரிதான். வினையால் அணையும் பெயர் தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூவிடங்களிலும் அது வரும். அடுத்தது வினையால் இணையும் பெயர் காலத்தை காட்டாது. இல்லை, அது தவறு. காலத்தை காட்டும். ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, வந்தவர், உண்டவர், அருவிகுதி. அப்போ இறந்த காலத்தை காட்டி தான் வந்திருக்கு. அப்போ வினையால் அணையும் பெயர் காலத்தை காட்டும். அது ஒன்று தப்பு. அப்போ கூற்று சரி, கூற்று 2 தவறு. அடுத்து பொருந்தாத இணையை தெரிவு செய்க. என்ன அங்கே பொருந்தலை? தொடர்மொழி மலர், அதான். ஏன்னா அது வந்து தனியாக தானே இருக்குது. இது எல்லாமே பாருங்கள் சரியாக இருக்குது. தொடர்மொழி அவன் வந்தான் சரிதான், தனிமொழி கண் சரிதான், பொதுமொழி வேங்கை சரிதான். அப்போ தொடர்மொழி மலர் என்பது தவறாக இருக்குது. அதான் பொருந்தலை. பின் வருவனவற்றில் சொல் பற்றிய கூற்றுகளில் தவறானவற்றை தெரிவு செய்க. என்ன தவறாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல் என்பது எப்படி இருக்கும்? இரு திணைகளை ஏற்குமா? இரு திணைகளில் ஏற்கும்தான். அடுத்தது 5 பால்களை குறிக்குமா? கண்டிப்பாக குறிக்கும். மூவகை இடங்களிலும் வராது. அப்போ அதுதான் வந்து அங்கே தவறாக இருக்குது. வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் வரும், அதெல்லாம் வரும். அப்போ இங்கே சொல் பற்றி கூற்றுகள் தவறாதது, தவறான செய்தி அப்படின்னா அது மூவகை இடங்களில் வராது என்பது, மூவகை இடங்களில் வராது என்பதுதான் தவறாக இருக்குது. அடுத்து உயிரளபடை. உயிரளபடை பார்த்தீங்கன்னாக்க எத்தனை இருக்குது? உயிரளபடை எத்தனை இருக்குன்னா உயிரளபடை 3 வகைப்படும்.
உயிரளபடை 3. எழில் முதல்வனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் புதிய உரைநடை. எழில் முதல்வன் சாகித்ய அகாடமி விருது பெற்றது புதிய உரைநடை. உரைநடையின் அணிகலன்களில் கலப்பில்லாத பொய் என்பதை டேஸ் என்கிறோம். சொல்முரண். உள்ளங்கை நெல்லிக்கனி போல இதில் அமைந்துள்ள நயம் எது? ஓமை. என போல உருபு வெளிப்படையாக வந்திருக்கு இல்லையா, அது ஓமை. முதல் தமிழ் கணினி யாருடைய பெயரில் அமைந்தது? திருவள்ளுவர். திருவள்ளுவருடைய பெயரில் தான் முதல் கணினி இடம்பெற்றது. தமிழுக்கு அணிகலனாக அமைந்திருப்பது ஐம்பெருங்காப்பியங்களை தான் சொல்லலாம். ஆழி என்பதன் பொருள் கடல், ஆழி பெருங்கடல். நில வகைகளின் பெயர்களுக்கான காரணங்களில் பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. பொருந்தாத தரிசு, பயிர் செய்வதற்கேற்ற நிலம் தரிசு. அடுத்து இந்திய மொழியிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதல் முதலில் அச்சேறிய மொழி எதுனா அது தமிழ்தான். நற்கணக்கே என்னும் சொல்லை பிரித்தோம்னா எப்படி பிரிக்கலாம்? நல் கூட்டில் கணக்கே என்று பிரிக்கலாம். ஆனால் நிலைமொழி ஈற்றில் லகரம் வந்து வருமொழி முதலெழுத்தில் வல்லெழுத்து வந்தால் லகரம் ரகரம் ஆகும் அப்படின்ற விதியில் நற்கணக்கே என்று மாறும். பொருத்தமான இணையை தெரிவு செய்க. என்ன அங்கே பொருத்தமாக இருக்குது? மொழி ஞாயிறு தெய்வநேய பாவாணர், அதான் பொருந்திருக்கு. அடுத்து பொருந்தாத இணையை தெரிவு செய்க. என்ன அங்கே பொருந்தலை? குறிஞ்சிப்பாட்டு நான் பார்த்த சாரதி, மீதி எல்லாமே பொருந்தது. தமிழ் என்பவன் ராப்பி சேது பிள்ளை தான், மழையும் புயலும் வாராதான், பாவாணர் வரலாறு ராயலங்கபுரனார். குறிஞ்சிப்பாட்டும் நான் பார்த்த சாரதி, அதான் அங்கே பொருந்தலை. இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கொண்டவர்கள் திருவிக்காவும் இளங்குமரனார் தான். தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழும் தென் மொழியே என்று பாடியவர் யார்? க. நமச்சிவாயர் அவர்கள். க. நமச்சிவாயர். 5 சால்பு ஊன்றிய தூண், இதில் என்ன பெயர் அப்படின்னா 5 குறில் ஈ, அதான் 5. நேற்று என்னை சந்தித்தார், அவர் என் நண்பர். இத்தொடரில் உள்ள வினைமுற்றுக்கான வினையால் அணையும் பெயர் சந்தித்தவர்.
வழிபாடு என்பது என்னது? முதல்நிலை திரிந்த தொழில் பெயராகும். வினையால் அணையும் பெயர் குறித்த கூற்றுகளில் தவறானது எது? 3 காலத்தை காட்டாது. இது எல்லாமே சரிதான். தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும், தன்மை முன்னிலை படர்க்கை உரியது, பாடியவர் பாடியவள் என்பது வினையால் அணையும் பெயர் தான். அப்போ எது தவறாக இருக்குன்னா 3 காலத்தையும் காட்டாது, அதான் அங்கே தவறாக இருக்குது. அடுத்து கண்ணன். கண்ணன் என்பது எப்படின்னாக்க பகுபதம். பேச்சு வழக்கில் உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் பயன்படுவது அளபடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய இசைக்காக அளபெடுப்பது எது அப்படின்னா அது இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை, இசைக்காக அளபெடுப்பது. செய்யுளில் பிழை வந்தால் செய்யுளிசை அளபடை. சொல்லு பெயர் சொல்ல வினை சொல்ல மாற்றி காட்டுவது சொல்லிசை அளபடை. ஒற்று அளபெடுப்பது ஒற்றலைப்படை. இனிய ஓசைக்காக அளபெடுக்கக்கூடியது இன்னிசை அளபடை. தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் இவ்வடியில் சிறுமலை எந்த மாவட்டம்னா திண்டுக்கல் மாவட்டம். கலைச்சொல் பாரடாக்ஸ் அப்படிங்கிறது முரண்படு மெய்மையாகும். குறிஞ்சி மலர். குறிஞ்சி மலர் இதுதான் நான் பார்த்த சாரதி. மழையும் புயலும் வா ராமசாமி. தமிழ் இன்பம் ராபி சேதுப்பிள்ளை. நாட்டுப்பற்று டாக்டர் மூவா அவர்கள். சென்னை மாநிலக் கல்லூரியிலேயே பயின்று அங்கேயே பேராசிரியர் பணி செய்தவர் யார்? மா. ராமலிங்கம். உரைநடையில் உணர்வு இல்லாத பொருள்களை உணர்வுடையன போல் எழுதுவது எது? உரைநடையில் உணர்வு இல்லாத பொருள்களை உணர்வுடையது போல எழுதுவது எது? இலக்கணை. முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு 1983. சந்த கவிமணி என போற்றப்படுவர் யார்? சண்முக சுந்தரம். சந்த கவிமணி என போற்றப்பட்டவர் சண்முக சுந்தரம். பழத்தோல் வகையில் மிகவும் வன்மையானது எது? ஓடு.
பேரரசி எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பெருமை கூட்டல் அரசி அப்படின்னு பிரிக்கலாம். பெருமை கூட்டல் அரசி அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து ஓங்கு, ஓங்கு பரிபாடல் முதலே சொல்லியிருந்தோம். ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏற்றும் களி, ஓங்கு பரிபாடல், ஓங்கு பரிபாடல். அடுத்து பொருத்தி விடையை தேர்க. என்ன பொருத்தமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க முன்னை, முன்னை அப்படின்னா பழமை, மன்னி அப்படின்னா நிலைத்து, மகிழ்ந்த அப்படின்னாக்க தோன்றிய, விந்தை அப்படின்னா வியப்பு. அடுத்தது திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல் அவர்கள். கால்டுவெல் அவர்கள். கூற்று 1, நூலாக்க பணிகளை விரும்பி செய்தவர் ரா இளங்குமரனார். சரியானா சரிதான். நூலாக்க பணிகளை விரும்பி செய்தவர் யாருன்னா ரா இளங்குமரனார் தான். சொல்லாராட்சியில் பாவாணரை மிஞ்சிய ரா இளங்குமரனார். இது தவறு. கூற்று 1 சரி, 2 தவறு. மூசு என்பது எதனுடைய பிஞ்சு வகையை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பலா மூசு அப்படின்னு சொல்லலாம். வாழை கச்சல், பலா மூசு அப்படின்னு சொல்லலாம். மா வடு அப்படின்னு சொல்லலாம். தேங்காய்க்கு இளநீர், இதெல்லாமே இளமை பெயர் தான். அப்போ மூசுங்கிறது எதை குறிக்கணும்னா பலா மூசு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சிறுகூலத்தோடு தொடர்பில்லாததை தெரிவு செய்க அப்படின்னா கார்னல். கார்னல் அது சிறுகூலத்தோடு தொடர்பில்லாதது. இந்திய மொழியிலேயே எந்த மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ் அப்படின்னா போர்த்துகீசு. போர்த்துகீசு. சுப்புடு என்பவர் யார்? சுப்புடு என்பவர் இசை விமர்சகர். சுப்புடு என்பவர் இசை விமர்சகர். வந்தவர், வந்தவர் அவர்தான், வந்தவர் அவர்தான் என்னும் தொடரில் உள்ள வந்தவர் என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு. வந்தவர் அப்படின்னா வினையால் அணையும் பெயர். முதலே சொல்லியிருந்தோம், அருவிகுதி வரக்கூடியது வினையால் அணையும் பெயர் வந்தவர். அடுத்தது கூற்று, திருந்திய மக்களை மற்ற உயிர்களில் இருந்து பிரித்து காட்டக்கூடியது மொழி. சரிதானே? சரிதான். திருந்திய மக்களை மற்ற உயிர்களிலிருந்து பிரித்து காட்டக்கூடியது எது? மொழி தான். சரிதான். அது ஒரு நாட்டாரின் அல்லது இனத்தாரின் நாகரிகத்தை அளந்து அறிவதற்கு சிறந்த வழியாக இருக்கிறது. சரிதான். அப்போ கூற்றும் சரி, கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். அடுத்து பொருத்தி விடையை தேர்க. பொருத்தி விடையை தேர்க. துளிர். துளிர் அப்படிங்கிறது எதை குறிக்கும்னாக்க நெல் துளிர், புல் துளிர்.
அடுத்தது முறி அப்படின்னாக்க புளிமுறி, வேம்பு முறி என்று அழைக்கலாம். அடுத்து குருத்து அப்படின்னாக்க சோள குருத்து, தென்னங்குருத்து அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கொழுந்தாடை. கொழுந்தாடை என்பது கரும்பு கொழுந்தாடை, அதான் சரி. அடுத்து பொருந்தாத சொல்லை தேறுக. என்ன அங்கே பொருந்தலை? பொருந்தாதது பொருந்துதல், அவ்வளோதான். விளம்புதல், செப்புதல், இயம்பல் எல்லாமே ஒன்று தான். இப்போ பொருந்துதல் என்பது தான் அங்கே பொருந்தாத போயிடுச்சு. அடுத்து பன்மொழி புலவர் என்ற அடைமொழியால் அறியப்படக்கூடியவர் யார்? பன்மொழி புலவர் என்ற அடைமொழியால் அறியப்படக்கூடியவர் கா. அப்பாதுரையார் அவர்கள். கா. அப்பாதுரையார் அவர்கள். அந்தமான். அந்தமான் என்பது என்னது? இது ஒரு பொதுமொழி. அந்தமான் அப்படிங்கிறது பொதுமொழி. அணை கிடந்தே சங்கத்தவர்க்காக ஆழிக்கு என்னும் பாடல் அடியில் ஆழி என்பது எதை குறிக்கும்? முதலியே பார்த்துருந்தோம், ஆழி என்பது கடலை குறிக்கும், ஆழி பெருங்கடல். அடுத்து வெளிப்படைத்தன்மை என்ற பொருளில் வரும் மரபு தொடரை தேர்வு செய்க. வெளிப்படையாக வரக்கூடியது உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உள்ளங்கை நெல்லிக்கனி போல, இதுதான் வெளிப்படையாக இருக்கிறது. தாமரை இலை நீர் போல பட்டும் படாமல் இருக்கிறது. கிணற்று தவளை போல வெளியுலகம் தெரியாமல் இருக்கிறது. நீர் மேலே எழுத்து போல, நீர் மேலே எழுத்து வராது. அதே போல் உள்ளங்கை நெல்லிக்கனி, இதான் வெளிப்படையாக இருக்கிறது. அடுத்து தொழில் பெயருடன் பொருந்தாததை தெரிவு செய்க. என்ன தொழில் பெயரில் பொருந்தலை? செப்பல், வளங்கள், உரைத்தல் இதெல்லாமே தொழில் பெயரோடு பொருந்தது. ஆனால் ஆம்பல் தான் என்ன பண்ணலை, அது பொருந்தலை. ஒற்றளபடையில் அளபெடுக்காத மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஒற்றளபடையில் மொத்தம் 8 மெய்யெழுத்துக்கள் அளவை எடுக்காது. அடுத்தது கல்லாமையை இல்லாமையாக்குவோம் என்ற தொடரில் கல்லாமை என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா எதிர்மறை தொழில் பெயர். அதான் கல்லாமை அப்படின்னா நடைபெறாத நிகழ்வு தானே சொல்கிறாங்க. அப்போ எதிர்மறையான தொழில் பெயராகும். அடுத்து ஊனினும் ஒளிர்வுறும் ஒண்டமிழ் மொழியே, உணர்வினும் உணர்வதாய் ஒளிர்தமிழ் மொழியே என்று பாடியவர் யார் அப்படின்னா க. நமச்சிவாயர். நாற்று என்னும் சொல் குறிப்பிடுவது எது? நாற்று என்பது நெல்லின் இளநிலை தான் நாற்றுன்னு சொல்லுவாங்க. மழையும் புயலும் என்னும் சொல்லின் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வ. ராமசாமி. பொறுத்துக, பொருத்தி விடையை தேறுக.
அரும்பு அப்படின்னாக்க பூவின் தோற்ற நிலை அரும்பு. போது அப்படின்னாக்க பூ விரிய தொடங்கும் நிலைக்கு பேர் போது. வி அப்படின்னாக்க மரம் செடியினின்று பூ கீழே விழுந்த நிலை. செம்மல் அப்படின்னாக்க பூ வாடின நிலைக்கு பேர் செம்மல் ஆகும். பொருந்தாத சொல்லை தேறுக. என்னங்க பொருந்தலை? வாழ்க்கை, ஆளல், நடத்தல் இதெல்லாமே தொழிற்பெயர். பைங்கூழ் என்பது பண்புத்தொகை, அதனால் அது அங்கே பொருந்தலை. அடுத்து பொருந்தி விடையை தேறுக. என்ன பொருத்தணும்? நுழாய். நுழாய் என்பது இளம் பாக்குக்கு பேர் நுழாய். கருக்கள் என்பது இளநெல்லுக்கு பேர் கருக்கள். கச்சல் என்பது வாழை பிஞ்சுக்கு பேர் கச்சல். மூசு என்பது பலா மூசுக்கு பேர், பலா பிஞ்சுக்கு பேர் மூசு. அடுத்தது தொழில் பெயர் விகுதி அல்லாத ஒன்று என்னது? தல், கை, அல் மூணுமே தொழில் பெயர் விகுதி தான். அன் என்பது தொழில் பெயர் விகுதி கிடையாது. பின் வருவனவற்றுள் பொருந்தாததை சேருக. என்ன அங்கே பொருந்தலை? பொருந்தாதது என்ன தெரியுமா? இப்போ ஓதல், உரார், படா இதெல்லாமே என்னது? எல்லாமே அளபடை, செயலு செயலபடை வருது. ஆனால் நசை என்பது அது சொல்லு செயலபடையில் வருது. அதனால் இது பொருந்தலை. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை மகிழ்ந்த நறுங்கனியே. இதில் எதுகை நயம். எதுகைன்னா நமக்கு தெரியும், செய்யல்ல சொல்லுல இரண்டாம் எழுத்து ஒன்று வர துடுப்பது எதுகையாகும். இங்கே என்ன எதுகை இருக்குது? அன்னை முன்னை, இரண்டாவது எழுத்து பாருங்கள், இன் இன் இருக்கு இல்லையா, அதான் அங்கே எதுகையாக வந்திருக்கிறது. இந்த மாதிரி வினாக்கள் கேட்கலாம். அடுத்து இளங்குமரனார் யாரை போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் கொண்டவர்னா நம்ம திருவிக்கா தான், திருவி கல்யாண சுந்தரனார். முச்சங்கோடு தொடர்பில்லாதது எது? வலம்புரி சங்கு. வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்னியம் இதெல்லாமே முச்சங்கு. வலம்புரி தான் தொடர்பு இல்லாமல் இருக்குது. சொல்லின் செல்வர் யார்? எப்பயுமே நமக்கு ராப்பி சேதுப்பிள்ளை தான் சொல்லின் செல்வர். அளபெடுத்தல் என்பது என்னது? அளபெடுத்தல் அப்படின்னாவே நீண்டு ஒலிக்கிறதுக்கு பதிலாக அளபெடுக்கிறது. பாடுதல் என்பது என்ன அப்படின்னா விகுதி பெற்ற ஒரு தொழில் பெயர். இது வரைக்கும் நம்ம இயல் 1ல் ஒரு 100 வினாக்கள் பார்த்துருக்கோம், பயிற்சி வினாக்கள். இந்த 100 தாண்டி வெளியில் அந்த முதல் இயலில் வினாக்கள் வருவதற்கு ரொம்ப கடினம் தான். இதை நீங்கள் தெளிவாக திரும்ப திரும்ப பார்த்துட்டிங்கன்னா, பயிற்சி எடுத்துட்டிங்கன்னா இதுவே உங்களுக்கு போதுமானதான். இதுபோல் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்களுக்கு ஒவ்வொரு இயலாக பார்த்துருவோம். வரக்கூடிய அந்த அரசு விரிவுரையாளர், கல்லூரி விரிவுரையாளர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருடைய எக்ஸாம் வரக்கூடிய சனிக்கிழமை நடக்க போகுது. அதற்கு முன்னாடி இந்த 10ஆம் வகுப்பில் இருக்கிற அத்தனை இயல்களும் உங்களுக்கு காணொலிகளாக பதிவிட்டுறேன். கடைசி நேரம் கண்டிப்பாக இந்த வினாக்களை திரும்ப திரும்ப பாருங்கள். இந்த பகுதியை பார்த்துட்டிங்கனாவே நீங்கள் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றலாம். நன்றி, வணக்கம்.